கணவன் மனைவிக்குள்ளார பலவிதமான கருத்து வேறுபாடு, பிரிவினைகளை செஞ்சுக்கிடலாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கோம். பறக்க பறக்க பாடுபடுறேன், பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை. மாதத்துக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேனுங்க, வாழ்க்கை நல்லா இல்லை, இப்படியெல்லாம் சங்கடப்பட்டுட்டு இருக்கிற கன்னிராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 15 தேதிக்கு மேற்கொண்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முழுமையான அந்த சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 12வது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்துக்கு வந்தாலும், எல்லா கிரகங்களுக்கும் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் சுக்கிர பகவானுக்கு 12வது பாவகம் மறைவு ஸ்தானம் கிடையாது. அயன சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது சிறப்பு. பிரிஞ்சு போன காதலர்கள், பிரிஞ்சு போன கணவன் மனைவி, பிரிகிற தருணத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு கூட இந்த தருணமானது நல்ல எண்ணம் சிந்தனை ஏற்பட்டு